ஒருருக எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சிரருகல் வாயோவால் சித்தங்களி கூற நீரருகல் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொருகல் வந்தனையான் விண்ணோரைத் தான் பணியால் பொறையர்க்கிங்கனே வித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி எருருவ பூம்புணல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். எருருவ பூம்புணல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய்.
நம் தோழி சிவனே என்றொரு நேரம் அழைப்பாள். ஒரு நேரம் நம் பெருமானின் சிறப்பை வாய் ஓயாமல் கூறுவாள். உள்ளம் மகிழ பக்தி பெருக்கால் கண்ணீர் நெடுந்தாரையாகப் பெருகும். அந்த பரவச உலகில் நின்று மீண்டு வாரா நிலை ஏற்கும் விண்ணோரைப் பணியாள். சிவனே தன் தெய்வமென பித்து பிடித்து நிற்க அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் சிவன் தாள் பணிவோம். கச்சணிந்த அழகான மார்பையுடைய இளம் மங்கையரே, எழுச்சிமிக்க பூம்புணல் பாய்ந்தாடுவோம் வாரீர்.
ஒருருக எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சிரருகல் வாயோவால் சித்தங்களி கூற நீரருகல் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொருகல் வந்தனையான் விண்ணோரைத் தான் பணியால் பொறையர்க்கிங்கனே வித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி எருருவ பூம்புணல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். எருருவ பூம்புணல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய்.
நம் தோழி சிவனே என்றொரு நேரம் அழைப்பாள். ஒரு நேரம் நம் பெருமானின் சிறப்பை வாய் ஓயாமல் கூறுவாள். உள்ளம் மகிழ பக்தி பெருக்கால் கண்ணீர் நெடுந்தாரையாகப் பெருகும். அந்த பரவச உலகில் நின்று மீண்டு வாரா நிலை ஏற்கும் விண்ணோரைப் பணியாள்.
சிவனே தன் தெய்வமென பித்து பிடித்து நிற்க அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் சிவன் தாள் பணிவோம். கச்சணிந்த அழகான மார்பையுடைய இளம் மங்கையரே, எழுச்சி மிக்க பூம்புனல் பாய்ந்தாடுவோம் வாரீர்.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.